Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நானூறு சீட் நம்ம ஜெயிச்சிடலாம், நாம் நினைக்கிறது எல்லாத்தையுமே நடத்தலாம், நாம் வைக்கிறது தான் சட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி modi ஒரு மிதப்பில் இருந்தார் தெரியுமா? அந்த மிதப்புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மக்கள் சம்மட்டி அடி கொடுத்தாங்க. அந்த சம்மட்டி அடி என்பது எப்போது உதவுச்சோ இல்லையோங்க, நேற்றைக்கு உதவுச்சு அப்படின்னே சொல்லலாம். modi ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட முதல் மசோதாவான வக்பு வாரிய சட்டமும் ஜேபிசி கமிட்டிக்கு போச்சு. நேற்றைக்கு கொண்டு வந்த ஒரே நாடு ஒரே தேர்தலும் ஜேபிசி கமிட்டிக்கு போச்சு. இதற்கு மிக முக்கியமான காரணமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்கள் இருநூத்தி நாற்பது சீட்டுக்குள்ள bjpயை முடக்குனது தான். இது மட்டும் இல்லைங்க, நேற்றைக்கு ஒரே நாளில் bjp ரெண்டு விஷயத்தில் அம்பலப்பட்டு போனாங்க. அந்த ரெண்டு விஷயம் என்ன? அதே போல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மசோதாவில் இருக்குது. ஏன் modi தன்னுடைய ஆட்சி காலத்தில் இதை கொண்டு வராமல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் தனக்கு பின்னாடி வரக்கூடிய பிஎம் இதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி வர்றாரு? அதனுடைய பின்னணி என்ன? இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த மசோதாவை கொண்டு வரவே முடியாது அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா சாதாரண மசோதா கொண்டு வந்தால் மட்டும்தான் பெரும்பான்மை என்பது தேவை. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தக்கூடிய மசோதாக்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னா மூணில் ரெண்டு பங்குகளுடைய எம்பிக்கள் வேணும், ஐம்பது சதவீத மாநிலங்களுடைய ஆதரவு என்பது வேணும். இதுதான் சட்டம் சொல்றது. மூணில் ரெண்டு பங்கு எம்பிக்கள்னா என்ன? ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் இருக்கிறாங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு எம்பிக்கள் bjpக்கு ஆதரவாக ஓட்டு போட்டால் மட்டும்தான் இந்த மசோதாவை கொண்டு வர முடியும். அந்த நம்பர்ஸ் bjpக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை. இரநூத்தி தொண்ணூற்றி மூணு எம்பிக்கள் தான் கூட்டணியோட சேர்ந்தே இருக்கிறாங்க. அப்போ இரநூத்தி தொண்ணூற்றி மூணு எம்பிக்களை வச்சு இந்த மசோதா கொண்டு வர முடியாது. அப்போ கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? நூறு இந்தியா எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணணும், நூறு இந்தியா எம்பிக்களை நீக்கம் பண்ணணும், அல்லது நூறு இந்தியா எம்பிக்களை விலை கொடுத்து bjpக்கு வாங்கணும். இப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த மசோதாவை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சென்ற வீடியோவில் மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைக்கு bjp இந்த மசோதாவை வெற்றி பெறுவதற்கு வாக்கெடுப்பு நடத்துவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா ஜேபிசி கமிட்டிக்கு வந்து அனுப்புகிறோம், அதற்கு வாக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. நேற்றைக்கு ஒரே நாளில் ரெண்டு தடவை bjp அம்பலப்பட்டு போச்சு. என்ன அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு முக்கியமான மசோதாவை தாக்கல் பண்ண போறோம், நமக்கு நம்பர்ஸே இல்லை, இருந்தாலும் அசிங்கப்பட்டுறக்கூடாது, நம்மளுக்கு ஃபுல் மெஜாரிட்டி இதை காமிக்கணும் அப்படின்னு எல்லா எம்பிக்களுக்குமே பாஜக கொறடா உத்தரவு போட்டிருந்தாங்க. ஆனால் இப்படிப்பட்ட மசோதாவின் போது இருபது எம்பிக்கள் bjpக்கு வரவே இல்லைங்க. இதுல modiயும் ஒருத்தர். முக்கியமான மசோதான்னு சொல்லக்கூடிய modiயே ராஜஸ்தானுக்கு ஓடி போயிட்டாரு. இப்படி இருபது எம்பிக்கள் வரல அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம அசிங்கப்பட்டு போயிருவோம், அதை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காகவே ஜேபிசி கமிட்டிக்கு நாங்கள் அனுப்ப போகிறோம். modiயே அமைச்சரவையில் பேசும்போது ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பணும் தான் இதை கொண்டு வரவே சொன்னார் அப்படின்னு சொல்லி அமித்ஷாவே பல்ட்டி அடிக்கக்கூடிய நிலைமைக்கு நேற்றைக்கு bjpயுடைய இருபது எம்பிக்கள் அம்பலப்படுத்தி விட்டாங்க.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இவிஎம்க்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தோன்னே modi என்னங்க சொன்னார்? எதிர்கட்சிகள் கன்னத்தில் விடப்பட்ட அறைன்னு சொன்னார். ஆனால் நேற்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி மசோதா கொண்டு வரும்போது அங்கே நாடாளுமன்றத்தில், அதுவும் புதிய நாடாளுமன்றத்தில் முதன்முறையாக இவிஎம் ஓட்டிங் மிஷின் கொண்டு வரப்பட்டுச்சு. ஒவ்வொரு எம்பிக்களுக்கு முன்னாடியும் மிஷின் வந்து வைக்கப்பட்டுச்சு. அந்த மிஷின் மூலமாகவே ஓட்டு போடலாம்னு சொல்லி வந்தாங்க. அந்த மிஷின் பாதி எம்பிக்களுக்கு மேலே வேலை செய்யவே இல்லை. என்னடா அது ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஒரு அவையில் ஒரு முன்னூற்றி அறுபத்தொம்போது எம்பிக்களுக்கு கூட நம்மளால ஓட்டு போட வைக்க முடியல அப்படின்னு சொல்லி அம்பலப்பட்டு போனாங்க பாஜக. எந்த அமித்ஷா இவிஎம்க்கு ஆதரவாக பேசினாரோ அந்த அமித்ஷாவே நேற்றுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? பட்டன் வேலை செய்யாத எம்பிக்கள்லாம் பேலட் பேப்பர்ல வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி வாக்குச்சீட்டுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நிலைமைக்கு அமித்ஷா நேற்றைக்கு தள்ளப்பட்டாரு. அப்போ bjp இருபது எம்பிக்களும் வரல. நேற்றைக்கு ஓட்டு போடும்போது இவிஎம் வேலை செய்யாம வாக்குச்சீட்டுக்கு தள்ளப்பட்ட நிலைமையும் bjp க்கு ஏற்பட்டுச்சு. ஏன் இந்த பாஜகவை சேர்ந்த இருபது எம்பிக்கள் வரல அப்படின்னா, நாம ஆஜரானாலுமே நம்மளால இந்த மசோதாவை கொண்டு வர முடியாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனாலதான். இந்த மசோதாவை நிறைவேற்ற முடியாம ஜேபிசி கமிட்டிக்கு பாஜக அனுப்புனாங்கல்ல, இதுவே ஒரு பித்தலாட்டம் தான். ஏன் அப்படின்னா, வக்பு வாரிய மசோதாவாவது ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்புனாங்க அப்படின்னா ஜேபிசி கமிட்டி நாடு முழுவதும் பயணப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து கருத்து கணிப்பை கேட்பாங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கேட்டு அதை வந்து நாடாளுமன்றத்தில் வந்து சமர்ப்பிப்பாங்க. ஆனால் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு நீங்கள் யார்கிட்ட போய் கருத்து கேட்பீங்க? ஏற்கனவே மக்கள்கிட்ட கருத்து கேட்பதற்கு தானே செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு அமைச்சீங்க. அந்த குழு மக்கள் கிட்ட நாங்கள் கருத்து கேட்டதாக அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப ஏற்கனவே நீங்கள் அமைத்த கமிட்டியே மக்கள் கிட்ட கருத்து கேட்டுட்டாங்க. இப்ப என்ன புதுசா ஜேபிசி கமிட்டியால நீங்க மக்கள் கிட்ட கருத்து கேட்க போறீங்க? அப்ப ஜேபிசி கமிட்டிக்கு இவங்க அனுப்புனது தோல்வியை மறைப்பதற்கான அந்த பித்தலாட்டம் தான். என்னங்க அந்த சட்டத்தை நிறைவேற்றவே முடியாதுன்றீங்க, ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பிட்டாங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்துவோன்றாங்க. அதுக்கு இன்னும் பத்து வருஷம் இருக்கு. அப்புறம் ஏன் முன்னாடி இப்போவே வந்து நேற்றைக்கே வந்து அந்த மசோதா தாக்கல் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழுதா இல்லையா? இந்த கேள்விக்கான பதில் என்ன தெரியுமா? வரக்கூடிய செப்டம்பர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் பதினேழாம் தேதி modi க்கு எழுபத்தஞ்சு வயசாகுது. இந்த எழுபத்தஞ்சு வயசாகும் போது தனக்கு இந்த பிரதமர் பதவி இருக்குமா இல்லையா என்பதே ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் modi க்கே வந்ததுனால தான் எப்படியாவது தன்னுடைய ஆட்சி காலத்திலேயே எல்லா மசோதாவையுமே நிறைவேற்றிட்டோம் அப்படின்ற பேரை வாங்கணும்னு சொல்லி modi நினைக்கிறாரு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, வக்பு வாரிய மசோதா ஜேபிசி கமிட்டிக்கு போயிருச்சா, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஜேபிசி கமிட்டிக்கு போயிருச்சா, அடுத்து யூசிசி சட்டத்தையும் கொண்டு வருவார், பொது சிவில் சட்டத்தையும் கொண்டு வந்து அதையும் modi ஜேபிசி கமிட்டிக்கு தான் அனுப்ப போறார். நான் சொல்றதை எழுதி கூட வச்சுக்கோங்க, ஜேபிசி கமிட்டிக்கு யூசிசியும் போகத்தான் போகிறது. தன்னை ஆர்எஸ்எஸ் வந்து ராஜினாமா பண்ண வச்சிரும் அப்படின்ற பயம் காரணமாக தான் இப்படி அவசர அவசரமாக modi இப்படியான சட்டங்களை ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்புறாருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி மூன்றுலேருந்தே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை வாஜ்பாய் அரசு கொண்டு வர நினைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா அத்வானி அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பேசிக்கிட்டே இருந்தார். bjp யால் கொண்டு வரவே முடியல. அப்ப தன்னுடைய ஆட்சி காலத்திலுமே வாஜ்பாய் அத்வானி மாதிரி இவரால் கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லி பேசிடக்கூடாது என்பதற்காக தான் அட்லீஸ்ட் ஜேபிசி கமிட்டிக்காவது கொண்டு போயிட்டார் இவர் அப்படின்ற ஒரு பேர் உருவாக்கணும்னு modi நினைக்கிறாரு. உண்மையிலேயே modi ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து அமல்படுத்தணும்னு நினைச்சிருந்தாருன்னா தன்னுடைய ஆட்சி காலத்தில் அதை அமல்படுத்தியிருக்கலாம். ஆனால் ஆட்சி அமைச்சு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ராம்நாத் கோவிந்த் கமிட்டியே இவர் அமைச்சாருங்க. நல்லா கவனிச்சு பாருங்களேன், நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐந்து மாநில தேர்தல் நடந்துச்சு. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மிசோரம், அதே போல தெலுங்கானா. இந்த ஐந்து மாநில தேர்தலோடையே லோக்சபா தேர்தலை நடத்திருக்கலாம்ல. modi க்கு ஒரு ஆறு மாசம் தன்னுடைய ஆட்சி காலத்தில் விட்டு கொடுக்க மாட்டாரா தேச நலனுக்காக? ஏன்னா மாநிலத்தெல்லாம் விட்டு கொடுக்க சொல்றாரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கெல்லாம். modi ஒரு ஆறு மாசத்துக்கு விட்டு கொடுக்க மாட்டாரா? இவ்வளவு ஏன் மகாராஷ்டிராவில் bjp ஆட்சி தான் நடந்துச்சு, ஹரியானாவில் bjp ஆட்சி தான் நடந்துச்சு, லோக்சபா தேர்தலோடு சேர்த்து நடத்திருக்கலாம்ல. அப்போ modi க்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதற்கான அதிக வாய்ப்புகள் கிடைத்தும் கூட அவர் ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்தவே இல்லை. இவ்வளவு ஏன் இப்போ கொண்டு வந்த மசோதாவில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று modi சொல்லலை, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் பத்து வருஷம் கழிச்சு modi இதை சொல்லணும்? ஏன் தன்னுடைய ஆட்சி காலத்தில் இதை கொண்டு வருவேன்னு சொல்லாம தனக்கு பின்னாடி வரக்கூடிய பிரதமர் இதை வந்து பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி modi விட்டுட்டு போனோம் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. modi இதை மட்டும் செய்யலைங்க. இதற்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலையும் சரி சட்டமன்ற தேர்தலையும் சரி பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க போறோம்னு ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அதை வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் modi பிரச்சாரமே பண்ணார். அந்த மசோதாவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு தான் அதை அமல்படுத்த முடியுமோ அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா அந்த மசோதாவை அமல்படுத்த வேண்டும் என்றால் நம்ம சென்சஸ் எடுக்கணும், அதே போல் டீலிமிட்டேஷன் பண்ணணும். இதை ரெண்டும் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த மசோதாவே அமலுக்கு வரும். அப்போ அந்த சென்சஸ் எப்போ எடுக்க போகிறோன்ற கணக்கு நமக்கு இருக்கா? இல்லை. டீலிமிட்டேஷன் பண்ண போகிறோன்ற கணக்கெடுப்பு இருக்கா? நாயுடு அவர்களே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, ஸ்டாலின் அவர்களே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அப்போ இதையும் நம்மளால் கொண்டு வர முடியாது. அப்போ இவர் கொண்டு வரக்கூடிய எல்லா மசோதாவுமே பாருங்க, தனக்கு பின்னாடி வரக்கூடியவங்க டீல் பண்ணிக்கிறட்டும், நாம இதில் கொண்டு வந்த மாதிரி காமிச்சுக்கிடுவோம், தன்னுடைய வரலாற்று பக்கங்களில் தன்னுடைய வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றவில்லை என்ற ஒரு அடையாளம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவசர அவசரமாக modi இதெல்லாம் செய்வதை உங்களால் புரிஞ்சுக்கிற முடியும். அப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனக்கு பதவி இல்லை என்றால் தன்னுடைய ஆட்சி காலத்தில் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை அப்படின்ற ஒரு பிம்பம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் modi இவ்வளவு அவசரம் காட்டுறாரு. அதனால தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினா டிக்டேட்டர்ஷிப் வந்துடும், modi டிக்டேட்டர்ஷிப்புக்கு அடித்தளம் போடுறாரு அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல இருந்து modi தப்பிக்கிறாரு. எப்படி பாருங்க, நான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் தான் அதை கொண்டு வர போறேன்னு நினைக்கிறேன், ஆனால் இப்பயே வந்து நான் கொண்டு வர போற மாதிரி இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகளுடைய விமர்சனத்திலிருந்தும் modi தப்பிக்க நினைக்கிறாரு. ஆனால் இப்படியான விமர்சனங்கள்லாம் தாண்டி மக்களுக்கே இந்த மசோதா என்பது மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக, மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுங்க. எப்படி சொல்றேன் அப்படின்னா, நமக்கெல்லாம் தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பண மதிப்பிழப்பு அப்படின்ற ஒரு நடவடிக்கையை modi அவர்கள் எடுத்தார். மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுது. மக்கள் வந்து காசு கிடைக்காம கியூவில் நிற்கிறாங்க, பல பேருடைய கல்யாணம் நிறுத்தப்படுது, பல பேருக்கு வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுது, பல பேர் கியூவில் நின்று இறந்து போகிறாங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறின உடனேயே அவசர அவசரமாக modi என்ன சொன்னார்? ஐம்பது நாள் டைம் கொடுங்க, சரியாகலைன்னா என்னை உயிரோடு கொளுத்துங்கன்னு சொன்னார். ஏன் modi அப்படி சொன்னார் அப்படின்னா, இன்னும் ரெண்டு மாசத்துல அஞ்சு மாநில தேர்தல் வரப்போகுது அப்படின்றக்காண்டி தான் modi அப்படியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி கொண்டு வந்தோம், மக்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்ட போதும் சரி, அப்போவும் ஜிஎஸ்டி குறித்து நல்ல விதமாக அரசு அறிக்கை மேலே அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன் இப்படி அரசு அறிக்கை மேலே அறிக்கை கொடுத்தாங்க அப்படின்னா, அப்போ ஹிமாச்சல் குஜராத்துடைய தேர்தல் நடக்க இருந்ததுனால தான். அப்போ எப்பெல்லாம் மக்கள் விரோத சட்டங்களை இவங்க கொண்டு வர்றாங்களோ அப்பெல்லாம் தேர்தல் நெருக்கத்தில் இருக்கும் போதெல்லாம் மக்களுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய நிலைக்கு ஒன்றிய பாஜக அரசு தள்ளப்பட்டுச்சு. ஒருவேளை இப்போ தேர்தலே இல்லை, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் தேர்தல் அப்படின்னா எந்த ஒரு கூச்ச நாச்சமும் இல்லாமல், எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல், எந்த ஒரு பின்வாங்கலும் இல்லாமல் வெளிப்படையாகவே மக்கள் விரோத சட்டங்களை அச்சப்படாமல் இவங்க கொண்டு வருவாங்க. ஏன்னா தேர்தல் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தானே, இன்னும் நாலு வருஷம் இருக்குது, இன்னும் மூணு வருஷம் இருக்குது, பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைக்கு ஒன்றிய அரசு முடிவெடுக்கும். இன்னும் இது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, பெட்ரோல் டீசல் விலை எப்பெல்லாம் வந்து குறையாம இருக்கோ அப்பெல்லாம் தேர்தல் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். எப்பெல்லாம் பெட்ரோல் டீசலோட விலை கூடுதோ, எப்பெல்லாம் கேஸ் சிலிண்டரோட விலை கூடுதோ அப்பெல்லாம் தேர்தல் நடக்கலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ இங்கே தேர்தல் நடக்க நடக்க தான் மக்களுக்கு சாதகமான பல்வேறு விஷயங்கள் இங்கே நடக்குது. தேர்தலே நடக்காது, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் நடக்கும் அப்படின்னா எந்த ஒரு சாதகமான விஷயமுமே ஒன்றிய அரசு செய்யவே செய்யாது. மக்களுக்கான பிரச்சனை இதுவா? அரசாங்கம் என்ன சொல்லுது? ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தலை அப்படின்னா, பல்வேறு தேர்தல் நடத்தணும் அப்படின்னா மூன்று பாதிப்புகள் வரும் அப்படின்றது. ஒன்று என்ன செலவு, ரெண்டாவது நாட்டுடைய ஜிடிபி என்பது ஓயாம தேர்தல் நடத்தினா பாதிக்கப்படுதுன்றது, மூணாவது M C C model code of conduct கொண்டு வரதுனால அங்கே எந்த திட்டங்களையும் நம்மளால் செயல்படுத்த முடியல, தேர்தல் விதி அமலாகிறது அப்படின்றாங்க. இந்த மூணுமே வடிகட்டிய பொய் தாங்க. ஏன்னா இந்த செலவுன்னு சொல்லி bjp சொல்லுது தெரியுமா, இந்த செலவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான தேர்தல் நடக்கிறதுனால இருக்கிற இவிஎம் வச்சே நம்ம சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இவிஎம் அதிகமாக நம்ம தயார் பண்ண வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவோம். அதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டியில் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்ட அந்த செலவு கணக்கு எவ்வளவு தெரியுமா? ஒன்பதாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய். அப்போ ஒன்பதாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் என்பது இவிஎம் மிஷின் மட்டும் தயார் பண்ணுவதற்கு தேவைப்படுதா? இந்த இவிஎம் மிஷினுமே பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதன் பின்பு புதிய இவிஎம் தயார் பண்ணணும். அப்போ ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் மூவாயிரம் கோடி ரூபாயை இவிஎம்முக்காக மட்டுமே நம்ம செலவு செய்ய தள்ளப்படுவோம். அப்போ எவ்வளவு செலவு இது அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அப்போ ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நாட்டுடைய ஜிடிபி பாதிக்கப்படுது. ஓயாம தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா அது வந்து பாதிக்கப்படுது. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மீது அரசு கவனம் செலுத்த முடியாம ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் மேல கவனப்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படுது. உதாரணத்துக்கு தேர்தல் வந்துச்சு அப்படின்னா எல்லாருமே வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க, ஃப்ரீ பீஸை கொடுக்குறாங்க, இலவச திட்டங்கள்னால அதுக்கு வந்து செலவழிக்கக்கூடிய நிலைக்கு வந்து அரசாங்கம் தள்ளப்படுது அப்படின்றாங்க. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தேர்தல் நடத்தினா மட்டும் இலவச திட்டங்கள் வந்து அறிவிக்க மாட்டாங்களா? அப்போ மட்டும் அந்த செலவு வராதா? இன்னும் கூடுதலாக நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அடிக்கடி தேர்தல் நடத்தினா பார்த்தீங்கன்னா ஜூலை அதே போல் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜிடிபி குரோத்தே குறைஞ்சு போச்சு அப்படின்றாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, குவார்டர் ஒன்ல தேர்தல் வந்ததுனால இப்படி குறைஞ்சிச்சுன்றீங்க, குவார்டர் டூவில் ஏன் வந்து ஜிடிபி அதிகரிக்கவே இல்லை? இப்போ இவங்களுடைய ஆட்சி நிர்வாகத்தன்மை மிக கேவலமாக இருக்கிறதுனால ஜிடிபி குறைஞ்சிட்டு போகிறத தேர்தல் மீது பழியை போட்டு bjp தப்பிக்க பார்க்குறாங்க. அப்போ நாட்டுடைய ஜிடிபி என்பது குறையுது அப்படின்றதும் பொய்யா போச்சா? அடுத்து மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட், இந்த தேர்தல் விதி அமலாயிருச்சு அப்படின்னா எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி bjp சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாங்க இது மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்தால் புதிய திட்டத்தை தான் நம்மளால் அறிவிக்க முடியாதே தவிர ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு பணத்தை வந்து செலவழிப்பதற்கு எந்த தடையுமே இல்லை. அப்போ ஏற்கனவே அறிவித்த திட்டங்களை தாராளமாக செயல்படுத்தலாம் அப்படின்றப்ப இதில் மாடல் கோட் ஆஃப் கண்டக்டில் வளர்ச்சி என்பது பாதிக்கப்படவே போகிறதில்லை. அப்போ modi அரசு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக காரணமாக சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களுமே இங்கே பொய்யா தான் இருக்குது. அப்போ நேற்றைக்கு நடந்த இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவின் மூலமாக modi வரக்கூடிய செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராஜினாமா செய்ய போகிறாரா? அதற்காக தான் அவசர அவசரமாக எல்லா சட்டத்தையுமே கொண்டு வருகிறாரா? அப்படி கொண்டு வந்தாலுமே அமல்படுத்த முடியாமல் தனக்கு பின்னால் வரக்கூடிய பிரதமர் அதை டீல் பண்ணிக்கிறட்டும் அப்படின்றதுக்காக இப்படி பத்தாண்டுகளுக்கு பின்னால் தள்ளிப்படக்கூடிய மசோதாக்களை கொண்டு வராரா அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழாம இல்லை. இந்த கேள்விக்கான பதில் நமக்கு செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தெரிஞ்சிடும். நன்றி.